இன்ன ஃபீ ذَلِكَ லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன் அவ் அல்கஸ்ஸமஅ வஹுவ ஷஹீத். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்க செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கியம் பொருந்திய உம்மத்தை அல்லாஹ் நம்ம எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார். புனிதம் பொருந்திய ரபி உல் அவ்வல் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு அடுத்து ரபி உல் ஆஹிருடைய மாதம் தொடங்க இருக்கிறது. அல்லாஹு தாலா எல்லா நாட்களையும் அவன்தான் படைத்தான் என்றாலும் கூட வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, சில குறிப்பிடப்பட்ட நாட்களை நீங்கள் அவர்களுக்கு நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா மூசா நபியை பார்த்து சொல்லுகின்றான் என்று சொன்னால், ஒரு நாளை விட ஒரு நாள், ஒரு மாதத்தை விட ஒரு மாதம் சிறந்த நாட்களாக இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் நாம் வாழுகின்ற காலம் கியாமத்தினுடைய கடைசி காலமாக இருக்கிறது. ஒரு ஆராபி நபியிடத்தில் வந்தார்கள். வந்து கேட்டார்கள், மதா கியாமு சாஆ யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எப்பொழுது மறுமை நாள் வரும் என்று கேட்கின்றார்கள். மறுமை நாள் எப்பொழுது வரும் என்ற கேள்வி நபியிடத்தில் கேட்கப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் என்று சொல்லாமல் அதனுடைய அடையாளங்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். வலாக்கின் லஹா அஷ்ராத்துன், அதற்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது, அதற்கென்று சில குறிப்பீடுகள் இருக்கிறது, அதை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம் கியாமத்துடைய காலம் இதுதான் என்று சொல்லி நபி சொன்ன முதல் அடையாளம் தகாருபு அஸ்வாகின், கியாமத்தினுடைய கடைசி காலங்களில் கடை தெருவுகள் சந்தைகள் அதிகமாக ஆகும் என்றார்கள். சண்டைகள் கிடையாது, சந்தைகள், பஜார்கள், குறுகிய இடங்களிலே கடைகள் அதிக அதிகமாக கடைகள் போடப்படும் என்றார்கள் பெருமானார். தகாருபு அஸ்வாக், எங்கு பார்த்தாலும் பஜார். மக்கா மதீனாவுக்கு போகின்ற இடத்தில் கூட வாங்க இங்க ஒரு சஹாபி அடங்கி இருக்கிறார்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜித்தாவிலே ரொம்ப பெரிய பிரபல்யமான மார்க்கெட் இருக்குதாமே, பஜார் இருக்குதாமே, அந்த இடத்துக்கு கூட்டு போங்க என்று சொல்லுகின்றார்கள். துன்யாவுடைய சிந்தனைகள் தான். யார் எந்த இடத்தில் எங்கே எப்படிப்பட்டவர்களை பார்ப்பதற்காக நாம் போகின்றோம் அந்த இடத்தில் கூட வியாபாரத்தின் நோக்கம் என்ற அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகாருபு அஸ்வாக், சந்தைகள் பெருகிவிடும், கடைகள் அதிகமாக இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் உடனே கேட்டார்கள், வமா தகாருபு அஸ்வாகிஹா, யார் சொல்லலாம் சந்தைகள் கடைகள் நெருங்கி நெருங்கி இருப்பதுடைய அடையாளம் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது கசாதுஹா என்றார்கள் பெருமானார். வியாபாரம் நடக்க வேண்டிய விதத்தில் முறையில் நடக்காது. அது தவறான முறையில் வியாபாரத்திற்கு மாற்றமான முறையில் கொடுக்கல் வாங்கல் நடக்கும் என்றார்கள். இது கியாமத்துடைய முதல் அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்கு அடுத்து நபி சொல்லிக்கொண்டே போகின்றார்கள், வ மதருன் லா நபாத், மழை பெய்யும் ஆனால் செடி கொடிகள் முளைக்காது என்றார்கள் பெருமானார். பாருங்க, இன்னைக்கு தண்ணீர்கள் வீணாக போகின்றது, மழையினுடைய தண்ணீர் கடலிலே போய் கலக்கிறது, அதை கொண்டு ஏதாவது பயன் இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. அதே போன்று வன் தஃஷு அல் கீபா, மூணாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புறம் பரவிவிடும், புறம் பேசுதல். பள்ளிவாசல் புனிதமான இடம், அங்கு கூட புறத்தை பற்றி மற்றவர்களை பற்றி பேசப்படுகின்றது. எப்பொழுது போனுடைய இந்த அறிமுகம் வந்து விட்டதோ மற்றவர்களை பற்றி பிறரை பற்றி பேசுகின்ற தன்மை தான் இங்கே பரவிவிட்டது என்பதை பார்க்க வேண்டும். பெருமானார் இந்த புறம் பேசுதலை எதோடு ஒப்பிட்டு பேசினார்கள் தெரியுமா? அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா. நாம் எல்லாம் விபச்சாரத்தை பெரிதாக நினைக்கின்றோம். விபச்சாரத்தை விட கூடியது ஒரு மா ஒரு மனிதனுடைய மான மரியாதம், அவனை பற்றி புறம் பேசுதல் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது வதக்துரு அவுலாதுல் பகி என்றார்கள். தவறான முறையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிகரிக்கும். தந்தை யார், இன்ஷல் யார், எதுவுமே தெரியாது. எந்த முறையில் யார் பிறந்தார்கள், உறவுகள் என்ன என்பது தெரியாமல் இன்னைக்கு எத்தனையோ வளர்ப்பு பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறது. தந்தையும் தாயும் சம்பந்தம் கிடையாது. பிள்ளைகளை எங்கேயோ ஒரு இடத்துல அநாத ஆசிரமத்திலிருந்து எடுத்து பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். சொத்துக்கு பின்னால் சண்டைகள் சச்சரவுகள் அதிகரிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இது போன்ற தவறான முறையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும், இது கியாமத்தினுடைய அடையாளம் என்றார். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன் யுஅல்லிம ரப்புல் மால், காசு உள்ளவனுக்கு மரியாதை கிடைக்கும். பார்த்தீங்களா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் கூட எல்லா இடத்திலும் காசு உள்ளவனுக்கு அவனுக்கு என்று ஒரு தனியான விஐபியுடைய மரியாதைகள் கொடுக்கப்படுகிறது. சாதாரண ஏழைகளுக்கு உண்டான மரியாதை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தில் கூட, அதுதான் இன்று தலைப்பு என்ன தெரியுமா, நபியுடைய போதனைகள் எல்லா காலத்திற்கும் தேவை என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், அன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், ஒரு குறிப்பிடப்பட்ட விருந்திலே சில முக்கியமான பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த விருந்தின் மீது அல்லாஹ்வுடைய நாசம் இறங்குகிறது என்றார்கள் பெருமானார். ஷர்ருத் தஆம் என்றார்கள். அது போன்ற உலகில் நடைபெறுகின்ற விருந்தில் மோசமான விருந்து, ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு பணக்காரர்கள் அழைக்கப்படுகிறார்கள் என்றால் அதுதான் உலகில் நடைபெறுகின்ற மோசமான விருந்து என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இன்று அது போன்ற கலாச்சாரங்கள், அது போன்ற காரியங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் நிதர்சன உண்மைகள், இதுவெல்லாம் கியாமத்தின் அடையாளங்கள். நபி என்றோ சொல்லிவிட்டு போனார்கள். காலத்திற்கு தேவையான விஷயங்களை அன்றே சொல்லிவிட்டார்கள். வஅன் தஅலு அஸ்வாத்துல் ஃபஸகதி.
ஃபில் மசாஜிதி, பள்ளிவாசல்களில் போடக்கூடாத சண்டைகள், பேசக்கூடாத பேச்சுக்கள், சப்தங்கள் உயரும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா, இன்னைக்கு பள்ளிவாசலில் எது நடக்கிறதோ இல்லையோ, சண்டைகள், கூச்சல்கள், சப்தங்கள் அதிகமிட்டு காட்சி அளிக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். பள்ளிவாசலில் சப்தங்கள் அதிகரிக்கும், இது கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் யார சொல்லலாம், அவர்களுக்கும் கியாமத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் சஹாபாக்கள் யார சொல்லலாம், அந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்தால் என்ன செய்வது என்று கேட்கின்ற பொழுது நபி சொன்ன கடைசி வார்த்தை, ஃபமுர் திர்ரபி தீனிக்க, உன் உன்னுடைய தீனை மார்க்கத்தை பாதுகாத்துக்கொள். வகுன் ஹில்சன் மின் அஹ்லாசி பைத்திக, உன் வீட்டினுடைய குப்பைகளிலே எப்படி வீட்டுல ஒற்றை இருக்கிறதோ அந்த ஒற்றை மாதிரி நீ ஒரு ஓரத்தில் இருந்து விடு என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா, குழப்பமான காலத்தில் நாம் எப்படி இருக்கணும்? ஒரு தூசி மாறி, ஒரு குப்பை மாறி, ஒரே ஒரு ஒட்டரா மாறி நாம் இருக்கக்கூடிய இடம் அடையாளம் தெரியாமல் வாழ்வது தான் குழப்பமான காலத்தில் செய்ய வேண்டிய காரியம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லிவிட்டு சென்றார்கள். எனவே நாம் கியாமத்துடைய கடைசி காலத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் குறைந்து விட்டது, பாவங்கள் மலிவாக ஆகிவிட்டது, அந்த காலத்தில் வாழ்கின்றோம். நபி இந்த மாதத்தில் தான் பூமியில் வந்திருக்கிறார்கள். நபி வந்த பிறகுதான் சந்தோஷங்கள் வந்தது, நபி வந்த பிறகுதான் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. அல்லாஹ் நம்மை எப்படிப்பட்ட உம்மத்தில் கொண்டு வந்திருக்கின்றான், எல்லா உம்மத்தின் பாவங்களை அல்லாஹ் குர்ஆனில் டிக்ளேர் பண்ணிட்டான். நம்மளை கடைசியாக கொண்டு வந்து நாம் செய்த இந்த உம்மத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் மறைத்து விட்டான் என்று சொன்னால் இது அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது செய்த மிகப்பெரிய பாக்கியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தில் பிறந்தவர் இன்னும் கபரிலே கியாமத்தை எதிர்பார்த்து கொண்டு, மஹ்ஷரை எதிர்பார்த்து கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறார். எத்தனை வருஷம் ஆச்சு அவர் தூங்கி. ஆனால் நமக்கு எப்படிப்பட்ட பாக்கியம் என்றால், இந்த உம்மத்தில் ஒருவர் மரணிக்கிறார் என்று சொன்னால் ஐநூறு ஆண்டுகளா, ஆயிரம் ஆண்டுகளா கியாமத்து வந்துவிடும், சூர் ஊதப்பட்டு விடும், மஹ்ஷருக்கும் நாம் கேள்வி விசாரணைக்கும் தயாராகி விடுவோம். இது இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்த மிகப்பெரிய கிருபை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாம் எதை அஞ்ச வேண்டும்? ஒரு மூமின் எதை தெரியுமா பயப்படணும்? நயவஞ்சகத்தனம். பார்த்தீங்களா, முனாஃபிக் என்ற ஒரு பயம் ஒரு மூமினுக்கு எந்நேரமும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். சஹாபி சையதுனா அபு தர்தா ரலியல்லாஹு தொழுது விட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார்கள், அல்லாஹ் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், நிஃபாக் என்னும் நயவஞ்சகத்தனத்தை விட்டும் அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது பக்கத்தில் அமர்ந்திருந்த ஜுபைர் பின் நுபைர் என்று சொல்லுகின்ற தாபி சஹாபியை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்களும் நிஃபாக்குமா அந்த ஒன் நிஃபாக், உங்களுக்கும் நயவஞ்சகத்தனத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நீங்கள் போய் நயவஞ்சகத்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அபு தர்தா ரலியல்லாஹு சொன்னார்கள், தானா அன்க ஃபவல்லாஹி இன்ன ரஜுல் லயுகல்லிபு அன் தீனிஹி ஃபி ஸாஅத்தில் வாஹிதா ஃபயக்லவு அன்ஹு. ஒரு மனிதன் ஒரே ஒரு நொடியில் அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீனை பிடுங்கப்பட்டு அவன் ஒன்றுமற்றவனாக மார்க்கம் மாறி போய்விடுவான். ஒரே ஒரு செகண்ட் போதும் என்று சொன்னார். ஒரு செகண்ட்ல அல்லாஹ் தீனை பிடுங்கி விடுவான். பார்க்கின்றோம், அற்பமான காரியத்திற்காக இன்று மதம் மாறி விடுகின்றார்கள். முர்த்தது என்றும் நவுது பில்லா, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். மதம் மாறுதல் இன்று சர்வ சாதாரணமாக கல்லூரிகளிலே போகின்ற பிள்ளைகள் திருமணத்தினுடைய ஆசையிலே தான் விரும்பிய ஒரு நபரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மதம் மாறுகின்ற தன்மை பெருகிவிட்டது. அபு தர்தா ரலியல்லாஹு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்தில் நயவஞ்சகத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் என்று சொன்னால் ஒரு நொடியில் அல்லாஹ் தீனை மாற்றி விடுவான் என்ற செய்தியை நமக்கு செய்தனா அபு தர்தா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே நாம் வாழுகின்ற காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்கள், எப்படிப்பட்ட ஆடை முறைகள், கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் நபி கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. இந்த காலத்திற்கு தேவை நபியின் போதனைகள். சையதுனா உசாமா ரலியல்லாஹு இடத்தில் நபி ஒரு ஆடையை கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கும் புது ஆடை வந்துச்சுன்னு சொன்னா பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா தான் விரும்பிய நபருக்கு கொடுத்து விடுவார்கள். அது போன்று கசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபுத்தன் கசீஃபா, பெருமானார் எனக்கு ஒரு போர்வையை ஒரு ஆடையை கொடுத்தார்கள். உசாமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அது நபி அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தது. யார் கொடுத்தா? திஹ்யா அல் கலபி என்று சொல்லுகின்ற சஹாபி ஹஜ்ரத் பெருமானாருக்கு கொடுத்தார்கள். பெருமானார் அவர்கள் உசாமா ரலியல்லாஹுக்கு கொடுத்து விட்டார்கள். உசாமா ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க? அதை தன் மனைவிக்கு கொடுத்து விட்டார்கள். இப்ப பெருமானார் பார்த்து கேட்டாங்க, நான் உனக்கு ஒரு ஆடை கொடுத்தேனே எங்கே என்று கேட்கின்ற பொழுது, மால கலிம தல்பசுல் அல் கிப்தியா, நான் கொடுத்த ஆடை நீ ஏன் போடல என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் கசௌத்துஹா இம்ராதி, என் மனைவிக்கு அதை நான் கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். பார்த்தீங்களா, நபி கொடுத்த ஆடையை மனைவிக்கு கொடுத்துருன்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. உன் மனைவி கிட்ட போய் சொல்லு, நான் உனக்கு கொடுத்தேன், அந்த ஆடை மெலிசாக இருந்துச்சு, நீ போடுவதற்காக கொடுத்தேன். உன் மனைவி போட்டுக்கொண்டால் அந்த ஆடைக்கு கீழே இன்னொரு ஆடை போட வேண்டும். ஏன் தெரியுமா? இன்னி அகாஃபு அன் தசிஃப ஹிஜாம இலாமிஹி, உன் மனைவியினுடைய அந்த உடலுடைய தோற்றத்தை யாராவது வர்ணித்து விடலாம், நான் பயப்படுகின்றேன். ட்ரெஸ் லேசா தெரிஞ்சிச்சுன்னா உடல் அமைப்பும் தெரிந்துவிடும். அதனால் உனக்கு கொடுக்கப்பட்ட ஆடையை உன் மனைவி போட்டிருக்க கூடாது, போடுவதாக இருந்தால் நூறு ஆடையை சேர்த்து போடு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று சொன்னால் இன்று பெண்கள் போடுகின்ற ஆடைகள், அந்த கலாச்சாரங்கள் உடல் அமைப்பை வர்ணிப்பதற்கு கிடையாது. அங்கே ஆடையே இல்லை, ஒரு ஆடைக்கு மேல் நூறு ஆடை போட சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இங்கே ஆடையே இல்லை என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் மிகவும் தண்டிக்கப்படுகின்ற ஒரு பெண்மணி யார் என்று சொன்னால் ருப்ப காசியத்தின் ஆரியத்தின் துன்யா, அவள் போடுகின்ற ஆடை பேருக்கு போட்டிருப்பாள், ஆனால் ஆடை இல்லாமல் தான் இருப்பாள், நாளை மறுமையில் அதிகம் வேதனை செய்யப்படுவாள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நபி வந்த மாதம் இந்த ஜும்மா கடைசி ரபியுல் அவ்வலுடைய மாதத்தினுடைய ஜும்மாவாக இருக்கிறது. நபி வருவதற்கு முன்னால் நபி எங்கெங்க பிறந்தாங்க? மக்காவில் பிறந்தார்கள். நபி பிறப்பதற்கு முன்னால் மக்காவுடைய பேர் மக்கா கிடையாது, பக்காவாக இருந்துச்சு. நபி பிறந்தார்கள், மக்கத்துல் முக்கர்ரமா என்று மாறிவிட்டது. ஒரு உயிரை கூட அங்கே கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது, ஒரு பூச்சியை கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது, ஒரு புற்குண்டுகளை எடுப்பதற்கு அனுமதி கிடையாது, ஒரு மரத்தை வெட்டுவதற்கு அனுமதி கிடையாது. நபி பிறந்த பிறகு அல்லாஹ் அந்த பூமியை பரிசுத்தமாக்கி விட்டான். நபி மதீனாவுக்கு போகவில்லை, யஸ்ரப் என்ற பெயர் இருந்துச்சு. நபி கால் வைத்தார்கள் மதீனாவிலே, மதீனத்துல் முனவ்வராவாக மாறிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி ஹர்ரம்துல் மதீனா கமா ஹர்ரம் அல்லாஹு மக்கா. அல்லாஹ் என்ன கண்ணியத்தை மக்காவுக்கு கொடுத்தானோ நான் அதே கண்ணியத்தை மதீனாவுக்கு தருகிறேன் என்றார்கள் பெருமானார். அல்லாஹ் மக்காவுக்கு கண்ணியத்தை கொடுத்தான், நான் மதீனாவுக்கு கண்ணியத்தை தருகிறேன். உலகத்தில் எந்த பூமியிலும் மரணிக்க ஆசைப்படக்கூடாது. நாம் பிறந்த ஊரில் கூட நாம் மரணிக்க ஆசைப்படக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் ஒரு பூமியில் மரணிக்க மூமின் ஆசைப்பட வேண்டும் என்றால் அது நான் வாழ்ந்து மறைந்த மதீனத்து பூமியாக இருக்க வேண்டும் என்றார்கள். மனிஸ்ததா யமூத பில் மதீனத்தி ஃபல்யமுத். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ மதீனாவில் மரணிப்பதற்கு மரணித்து விடுங்கள். ஏன் தெரியுமா? உங்கள் அமல்களை வைத்து கிடையாது, மதீனாவில் நீங்கள் மரணித்தாலே நான் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வேன் என்றார்கள் பெருமானார். நான் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போறேன். யாராவது சொல்ல முடியுமாங்க? மதீனாவுடைய பூமிக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை நபி சொன்னார்கள். உபாருல் மதீனத்து யுத்ஃபி உல் ஜுசாம், மதீனாவுடைய தெருக்களில் நடந்து செல்லுங்கள், அங்கே சில புழுதிகள் உங்கள் உடல் மேல் பட்டு விட்டால் அந்த புழுதி உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களை கிடையாது, குஷ்டத்தை கூட போக்கிவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்த பூமிக்கு உண்டான சிறப்பு பைத்துல் முகத்தஸ். அது சாதாரண பைத்தாக இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தொழுதார்கள். அல்லாஹ் பைத்துல் முகத்தஸ் மிஅராஜ் அங்கிருந்து புறப்பட்டார்கள். அல்லாஹ் அதை புனிதம் புரிந்து வீடாக மாற்றிவிட்டான். அங்கே தொழுதால் ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் நன்மை என்ற hadees இலே வருகிறது என்று சொன்னால் பெருமானார் கால் பட்ட பிறகுதான் எல்லா இடத்திற்கும் அந்தஸ்து கிடைத்தது என்பதை நான் பார்க்க வேண்டும். எனவே கியாமத்தின் கடைசி காலம் எதுவெல்லாம் நபி சொன்னார்களோ அதுவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிமான பெண் புர்கா போட்டுவிட்டு ஒரு வாகனத்தில் ஏற்றப்பட மாட்டுகின்றார், மறுக்கப்படுகின்றார். குடிகாரன் உள்ளே இருக்கின்றான், தவறான தொடர்பு வைத்தவன் உள்ளே வாகனம் செய்கின்றான். எல்லாரும் பிக் பாக்கெட் திருடர்கள் அங்கே வாகனம் செய்கின்றார்கள். புர்கா போட்ட ஒரே காரணத்திற்காக ஒரு பெண் வாகனம் செய்வதற்கு மறுக்கப்படுகிறாள் என்று சொன்னால் இதைவிட கியாமத்தினுடைய அடையாளத்தை நாம் என்ன பார்க்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொன்னார்கள், லா தக்ரஹு அல் பனாத், எந்த நிலைமையிலும் நீங்கள் பெண் பிள்ளைகளை பெண்களை வெறுக்காதீர்கள். ஃபஇன்னஹுன்ன அல் மூனிசாத் அல் ஹாலியாத், பெண்கள் தான் உங்களுக்கு கடைசி காலத்தில் எல்லா வகையான உதவிகளையும் அன்பு கரம் நீட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல் ஹாலியாத், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு வெகுமதிகளையும் நன்மைகளும் சேர்ப்பிப்பார்கள். அல்லாஹ் ஒரு தந்தையை நரகத்தில் போட போவான். நரகத்தில் ஒரு தந்தையை அல்லாஹ் நரகத்தில் போட போவான். காரணம், அவன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவில்லை. ஹதீஸில் வருகிறது, அவனுடைய பெண் வந்து நிற்பார், அல்லாஹ் இவன் என்னை சரியாக வளர்த்தான், இவனை சொர்க்கத்தில் போடு என்று பெண் பிள்ளை சொல்லுவதின் காரணமாக அல்லாஹ் தந்தையை சொர்க்கத்தில் போடுகிறான். ஹதீஸில் வருகிறதுங்க. நபி சொன்னாங்க, பெண் பிள்ளைகளை நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள், அந்த பெண்களுடைய வாழ்க்கை இன்று மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் பார்க்க வேண்டும். எனவே உலகத்துல நமக்கு சிறந்த செல்வம் என்ன தெரியுமாங்க? அன்றாட சாப்பிடுகின்ற உணவு கிடைத்து விட்டால் போதும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாமின் கனியின் இல்லா சயவத்து அன்னஹு கான ஊதிய ஃபித் துன்யா கூதன். ஒவ்வொரு பணக்காரனும் இதைத்தான் ஆசைப்பட வேண்டும். எனக்கு அல்லாஹ் ஒரு வேளை சோறு ஹலாலான உணவு என்று கிடைத்து விட்டால் போதுமானது என்று ஒவ்வொரு பணக்காரன் நினைக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நமக்கு அல்லாஹ் இன்றைய உணவு சரியான முறையில், கண்ணியமான முறையில், ஹலாலான முறையில் நமக்கு கிடைத்து விட்டால் இது போதுமானது என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெருமானார் வந்த ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? நபி ஏன் இந்த துன்யாவுக்கு வந்தார்கள்? பிரிந்து இருந்தவர்களை சேர்த்து வைப்பதற்காக, தனியாக இருந்தவர்களை கூட்டாக ஆக்குவதற்காக பெருமானார் வந்தார்கள். அதனால்தான் சஃப்புகளில் கூட நாம் பிரிந்து பிரிந்து இருப்பதை நபி விரும்பவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக ஆரம்பிக்கும் போது சஃப்புல திரும்பி ஒரு வார்த்தை சொன்னாங்க, லா துஸவ்வன்ன சுஃபூஃபகும் அவ் லா யுகாலிஃபன்னல்லாஹ் பைன உஜூஹிக்கும். ஒன்னு சஃப்ப சரியா ஆக்கி எல்லாரும் ஒழுங்கா நில்லுங்க, இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் முகங்களை மாற்றி விடுவான், உங்கள் முகங்களை மாற்றி விடுவான். கொஞ்ச நேரம் தொழுக, பத்து நிமிஷம் தொழுக, அந்த தொழுகையில் சேர்ந்து நிற்கவில்லை என்று சொன்னால், நாம் பிரிந்து பிரிந்திருந்தால் நம்முடைய முகங்கள் மாறிவிடும், நம்முடைய எண்ணங்கள் மாறிவிடும் என்று சொன்னால், குடும்பத்திலே கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள், மஹல்லாவிலே எல்லாரும் பிரிந்திருக்கிறார்கள், சொந்த பந்தங்கள் பிரிந்திருக்கின்றார்கள், எல்லாரும் சேரவில்லை, சமூகம் பிரிந்திருக்கிறது. பாருங்கள், எழுநூத்தி பனிரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது பலஸ்தீன முஸ்லிம்கள் மீது போர் தொடுத்து. காசாவுடைய முஸ்லிம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய அந்த ஏவுகணை தாக்குதலில் இன்றைய நாள் எழுநூத்தி பனிரெண்டாவது நாள். ஏறத்தாழ ரெண்டு வருஷத்தை தாண்டி அவர்கள் போர்க்களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதற்காக அவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள்? முஸ்லீமாக பிறந்த ஒரே காரணத்திற்காக. அவர்கள் உத்தமர்கள், அவர்கள் மரணித்தால் ஷஹீதானவர்கள். கேள்வி நம்மை பார்த்துத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை நான் இங்கே நினைவுபடுத்துகின்றேன். பெருமானார் சொன்னார்கள், மன் ஹமா ஐரல்லா அஹீஹில் முஸ்லிமி ஃபித் துன்யா, துன்யாவிலே ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதை, அவனுடைய உடல் உறுப்புகள், அவனுடைய உயிரை, அவனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக எந்த முஸ்லிம் களத்தில் நிற்பானோ, பஅஸல்லாஹு லஹு மலக்கன், அல்லாஹ் அந்த முஸ்லிமுக்காக ஒரு மலக்கை அனுப்பி வைப்பான். யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே, யஹ்மீஹி மின் நாரி ஜஹன்னம், அவன் ரோட்டிலே உலகத்திலே ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதைக்காக களத்திலே இறங்கினான், நீ அவருக்காக நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க நீ கூட நில்லு என்று மலக்கை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒரு மலக்கு நமக்காக நரகத்திலிருந்து பாதுகாப்பு தருவார் நாளை மறுமையிலே என்று சொன்னால், இன்றைய தினம் ஜும்மா நாளுக்கு பிறகு மூன்று மணிக்கு மேலாக புதுப்பேட்டையிலே லாங்ஸ் கார்டன் ரோடு என்பதிலே இன்று அந்த காசாவுடைய முஸ்லிம்களுக்காக போராட்டங்கள் நடத்தப்பட இருக்கின்றது. யார் நடத்தினாலும் சரி, முஸ்லிம்களுக்காக வேண்டி நாம் களத்தில் நிற்க வேண்டியது இருக்கிறது. அந்த முஸ்லிம்கள் அவர்களுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஒரு பலஸ்தீன், ஒரு காசாவுடைய தொடக்கத்திலிருந்து தொடங்கி அடுத்து அடுத்து எகிப்து நாடுகள், யமன் போன்ற, அதே போன்ற துருக்கி போன்ற எல்லா நாடுகளும் இப்பொழுது சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒருவனுடைய முஸ்லிமுக்கு பிரச்சனை என்பதை நாம் தனியாக பார்த்தால் அடுத்த சமூகமும் பாதிக்கப்படும் என்பதற்கு உதாரணமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் அந்த களத்தில் நிற்க வேண்டிய, போராட வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட முஸ்லிம்கள் எல்லா இடத்திலும் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். யூபியிலே, நாம் வாழுகின்ற இந்தியாவுடைய பகுதி யூபியிலே ஒரு பேனர் வைக்கப்பட்டிருந்துச்சு, I love you Muhammad, I love you Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பேனர் வைக்கப்பட்டதின் காரணமாக அந்த பேனரை வைத்தவர்கள் அரஸ்ட் செய்யப்படுகின்றார்கள், கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த போஸ்ட் யாரெல்லாம் போடுகின்றார்களோ அவர்கள் அரஸ்ட் செய்யப்பட்டார்கள், அவருடைய வீடுகள் சூறையாடப்பட்டது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நயவஞ்சகத்தனம். மோசமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்ஸ்டாகிராமிலே, பேஸ்புக்கிலே தவறான முறையில் எது எதுவும் காட்சியாக்கப்படுகிறது. அதையெல்லாம் கேட்பதற்கு நாதி கிடையாது. நாம் நம்முடைய உயிரை, நம்முடைய உயிரை விடவும் நபிகள் நாயகம் அவர்களை பெருமானாரை நாம் உயிரை விட அதிகமாக நேசிக்கின்றோம். இந்த உலகில் மட்டும் கிடையாது, எந்த இடத்திலும் நிப்பாட்டப்பட்டாலும் நாம் I love you Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை துணிச்சலாக சொல்லுவோம். காரணம், நாம் யாருடைய வழியில் வந்தவர்கள்? சையதுனா உபைப் ரலியல்லாஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களுடைய வழியில் வந்தவர்கள் தூக்கு மேடையில் நிப்பாட்டப்பட்டார்கள். சையதுனா ஹுபைப் பின் தசினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டுச்சு, உன் இடத்தில் முகமது ரசூலுல்லாஹ் நிப்பாட்டப்பட்டு விட்டால் நீ விடுதலை செய்யப்பட்டு விடுவாய், நீ வீட்டுக்கு போய் விடலாம், என்ன சொல்கிறாய் என்று சொல்லுகின்ற பொழுது ஹஸ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு சொன்ன ஒரு வார்த்தை, நபி என்னிடத்தில் நிற்பதா? அவர்களுடைய காலிலே ஒரு முள் தொய்த்து விட்டால் என் உயிரெல்லாம் பதறிவிடும். என் ரத்தத்திலே பாருங்கள், எங்கள் உடம்பிலே பாருங்கள், நாங்கள் ரத்தத்தை வைத்து உயிர் வாழவில்லை, முகமது ரசூலுல்லாஹுடைய பிரியத்தில் எங்கள் உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது என்றார்கள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எனவே அந்த நபியினுடைய பேச்சுக்காகவும் மூச்சுக்காகவும் தாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் உலகத்தினுடைய இந்த கடைசி காலத்திலே நாம் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய முறைகள், அந்த சூழ்நிலைகளை நாம் எல்லாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மறுமையினுடைய பயணம் நீண்ட பயணம். மார்க்கத்தில் பயணத்தில் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. சையதுனா அஹ்னப் இப்னு கைஸ் என்று சொல்லுகின்ற சஹாபி பயணத்தில் இருக்கின்றார்கள், நோன்பு வைக்கின்றார்கள். வயது எண்பதை கடந்து விட்டது. பக்கத்தில் இருக்கக்கூடியவர் சொன்னார், பயணத்தில் தான் நோன்பை விடலாமே, லைசல் பிர் அஸ்ஸியாமு மின சஃபர், பெருமானார் சொல்லிவிட்டார்களே, பயணத்தில் பரலான நோன்பை கூட விடுவதற்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் ஏன் நோன்பு வைக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நான் மறுமை என்னும் நீண்ட பயணத்திற்காக இருந்து கொண்டிருக்கிறேன், சாதாரண பத்து நாள் பயணத்திற்காக இந்த நோன்பை நான் விட்டுவிட்டால் மறுமை என்னும் நீண்ட பயணம், நபிமார்கள் வருவார்கள், சித்திகீன்கள் வருவார்கள், சுஹதாக்கள் நன்மைகள் எல்லாம் மூட்டை மூட்டையாக எடுத்து வருகின்ற பொழுது நான் குறைந்த நன்மையோடு போய்விட்டால் என்ன செய்வது, அதனால் தான் நான் எந்த பயணமாக இருந்தாலும் நோன்பை விடமாட்டுகிறேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், மார்க்கத்திலே சலுகைகள் இருந்தாலும் கூட நாம் ஷரியத்தை ஷரியத்தை முஹம்மதியாவை பின்பற்றுவதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அந்த சுன்னத்தான முறைகள், ஷரியத்துடைய முறைகளை பேணி பாதுகாக்க வேண்டும். ஹுசைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருகிறது. காரணம், ஒரு பெண் பயணம் செய்யப்படுவதற்கு மறுக்கப்பட்டு விட்டால், இங்கே ஒரு பேனர் வைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டு விட்டது. ஹுசைஃபா ரலியல்லாஹு சொன்னார்கள், யாதி அலன்னாசி ஜமான், கியாமத்துடைய கடைசி காலத்தில் ஒரு காலம் வரும், லஅன் தகூன ஃபீஹி ஜீஃபத்து ஹிமார், செத்து போன கழுதையை கூட மக்கள் நேசிப்பார்கள், ஆனால் அந்த காலத்தில் ஒருவனை வெறுப்பார்கள். யார் தெரியுமா? மின் மூமினின், மூமினை பிடிக்காது. எந்த மூமின்? யஅமுருஹும் வயன்ஹாஹும், நன்மையை ஏவுகின்ற, பாவத்தை தடுக்குகின்ற மூமினை வெறுப்பார்கள் அந்த மக்கள். ஆனால் செத்துப்போன கழுதையை நேசிப்பார்கள் என்றார்கள் சையதுனா ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த காலகட்டத்தில் தான் எல்லாரும் நல்லவர்களாக தெரிகின்றார்கள். குடிகாரன் நல்லவனாக தெரிகின்றான், பல பெண்களோடு சுற்றுகின்றவன் நல்லவனாக தெரிகின்றான், புர்கா போட்டு பத்தினியான பெண் மோசமாக தெரிகின்ற காலத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இந்த காலத்தில் எங்கள் ஈமானுக்கு பாதுகாப்பு கொடு என்று கேட்க வேண்டிய ஒரு கட்டாய கட்டாயத்தில் இருக்கின்றோம். எனவே இன்று நடக்கக்கூடிய அந்த பலஸ்தீன முஸ்லிம்களுக்காக, காசாவுடைய முஸ்லிம்களுக்காக நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே, பேரணியிலே நாமெல்லாம் திரளாக கலந்து கொண்டு நம்முடைய ஈமானிய உணர்வை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் பலஸ்தீன முஸ்லிம்கள் மட்டுமல்ல, காசாவுடைய முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, உலகத்தினுடைய கடைசி மூலையில் கூட ஒரு முஸ்லிம்க்கு பாதிப்பு வந்தால் நாம் துடிக்க வேண்டும், அவனுக்காக அழுக வேண்டும், அவனுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். பெருமானார் சொன்னார்களே, யார் மூமினான ஆண்களுக்காக பெண்கள் பெண்களுக்காக ஏதோ ஒரு மூலையிலிருந்து பாவ மன்னிப்பு தேடுவானோ அல்லாஹ் அத்தனை மூமினான ஆண்கள் பெண்களுடைய நன்மைக்கு ஏற்ப, எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் நன்மையை தருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹு தாலா சமூகத்திலே ஒன்றிணைந்து எல்லா விதமான பிரச்சனைகளை நீக்கி நாம் எல்லாம் போராடுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. வெளியில் கூட ஒரு புத்தகம் வரஃபானா லக்க திக்ரக என்ற நபியுடைய பேரிலே நபியுடைய வாழ்க்கை சரிதம் ஒரு புத்தகம் வெளியிலே நபியுடைய வாழ்க்கை வரலாறை குறிப்பிடுகின்ற புத்தகம் விற்பனை செய்யப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் அதையும் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு தாலா எல்லா வகையான முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பையும் உதவியையும் எல்லா வகையான உதவியும் அல்லாஹ் தாலா தந்தருவானாக. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை போல திரும்ப திரும்ப பல ரபியுல் அவ்வல் மாதங்களை நாம் கண்டு களிக்கக்கூடிய அதிலே முஸ்லிம்கள் நபியை கொண்டாடுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.